வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் சினிமா தயாரிப்பாளர்கள் சங்கத்திலேருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதில் அவங்க வேறு அவங்களுடைய கஷ்டங்களை சொல்லி இந்த மாதிரி லாப விகிதாச்சார அடிப்படையில் பெரிய நடிகர்களோட வியாபார ஒப்பந்தம் போடணும் சினிமா கதாநாயகர்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தாங்க. இரநூறு முந்நூறு கோடி சம்பளம் வாங்குகிற பெரிய நடிகர்கள் ஏன் நீங்கள் வந்து லாப நட்ட விகிதாச்சாரத்தில் சம்பளத்தை வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு கேட்டிருந்தாங்க. இதில் நமக்கு ஒரு கேள்வி எழுது. என்ன, பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போது இரநூறு முந்நூறு கோடி வாங்குகிற பெரிய நடிகர்கள், அந்த பெரிய நடிகர்கள் வரிசையில் ரஜினிகாந்த் இருக்கார். அவர் ஏதோ வாங்குறாரு. முன்னாடியே அவர் ஒத்துக்கிட்டார். நைன்டிஸ்லேயே வந்து ஒரு பொதுவெளியில் ஒத்துக்கிட்டார். நேற்று கூட அந்த பதிவு போட்டிருந்தேன். ஆமாம், நான் கருப்பு பணமாக வாங்கியதற்காக இப்போது வருந்துகிறேன். எழுபதுகளில் அவர் வந்து படம் அந்த சினிமா துறைக்குள்ளே வரும்போது பெரிய அமௌண்ட்டில் கொஞ்சம் கருப்பு பணமாக வாங்கிடுவார். கருப்புனா என்ன, அக்கௌண்ட்டில் வராத பணமாக வாங்கிடுவார். மற்றெல்லாம் அக்கௌண்ட்டில் வரும், ஏன்னா கணக்கில் காட்டணும் இல்லையா, அதுக்காக வாங்கினேன்னு சொல்லி ஒப்புக்கிட்டார். இப்போது அவர் அரசியலுக்கு வரல, பொது வாழ்க்கைக்கு வரல, ஏதோ வாங்கினதை ஒத்துக்கிட்டாரு, அதுக்கப்புறம் ஒழுங்காக டேக்ஸ் பே பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ பொது வாழ்க்கைக்கு வந்து மற்றவர்களை நோக்கி குற்றம் சாட்டும் அல்லது மற்றவர்களை நோக்கி விரல்களை நீட்டி பேசும் நடிகர் விஜய் அவரும் இந்த பெரிய நடிகர்களில் ஒருத்தர் தான் அப்படின்னு நினைக்கிறேன். இரநூறு முந்நூறு கோடி வாங்கக்கூடிய சம்பள பட்டியலில் அவரும் இருக்கார். எத்தனை சதவீதம் கருப்பு பணம் வாங்கினார்? ஒயிட்டில் எவ்வளோ வாங்கினார், பிளாக்ல எவ்வளோ வாங்கினார்? வெளிப்படையாக சொல்வாரா? சத்தியமாக சொல்ல மாட்டார். ஆனால் நான் கருப்பு பணமாக எதையும் வாங்கவே இல்லை, இரநூறு முந்நூறு கோடியை நான் வந்து கணக்கில் தான் வாங்கினேன்னு விஜய் சொல்ல முடியுமா? ஏன் இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்குறோம்? அடுத்த முதல்வர் நான் தான், அடுத்த முதல்வர் நான் தான் எல்லாரும் போகிறாங்க அவங்க கட்சியிலேருந்து. இதனால் எனக்கு ஒன்றும் நட்டம் இல்லை. இவர் முதல்வராக வருவரா வருவதாக இருந்தால் பொது வழியில் தன்னுடைய வெளிப்படைத்தன்மையை நேர்மையாக தொழில் செய்த அந்த அந்த விதத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆம், நான் நேர்மையாக வருமான வரி செலுத்தினேன், இரநூறு கோடி வாங்கினேன், முந்நூறு கோடி வாங்கினேன், அவ்வளோத்தையும் அக்கௌண்ட்லாம் வாங்கினேன். இதை நடிகர் எஸ் வி சேகர் சொல்வார். நான் ஒரு நேர்காணலில் நம்ம சேனல்லே இருக்குது, அந்த நேர்காணலில் அவர் சொல்வார், என்னுடைய சொத்து மதிப்பு ஐம்பது கோடி, இன்ன வரைக்கும் நான் கணக்கு வச்சுருக்கேன், என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா நான் எந்த தப்பும் பண்ணலை. இது நடிகர் எஸ் வி சேகர் சொல்வார். அது மாதிரி விஜய் சொல்வாரா? இரநூறு கோடி முந்நூறு கோடி, அவர் சொத்தே எனக்கு ஐம்பது கோடி தான் இருக்குன்னு ஓப்பனாக சொல்லிட்டார். ஏன்னா அவர் ஒரு துறையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளர்ந்து வந்தவர். இவர் மாதிரி பீக்குக்கு போனவர் இல்லை, கதாநாயகனாக பீக் போனவர் இல்லை. போயிருக்கலாம், அந்த காலத்தில் போயிருக்கலாம், இப்போ இல்லை. இப்போ இருக்கிறவர் தானே கேட்கணும். இப்போ முதல்வராக வருவேன்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து திமுக வீட்டுக்கு அனுப்புகிறேன்னு சொல்கிறவர், மத்திய அரசை எதிர்ப்பவர், எல்லாரும் ஊழல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறவர், நீங்கள் கருப்பு பணங்கிற ஊழலை செய்தீர்களா இல்லையா? பொதுவெளியில் சொல்ல வேண்டும். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.